வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. இன்று நம்ம வீடியோவில் தினசரி சமையலில் சேர்த்து பயன்படுத்தும் ஒரு சிம்பிளாக இருந்தாலும் சூப்பரான ஹெல்த்தியான ஒரு காய்கறி இருக்குது. அந்த காய்கறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவ் சவ். இந்த சவ் சவ்வோட பயன்கள் பற்றி பேச போகிறோம். சவ் சவ்வில் இருக்கிற சத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. Vitamin C, vitamin B six, vitamin K, folate, potassium, manganese, magnesium, antioxidant. அதே மாதிரி இதில் கொலஸ்ட்ரால் கொஞ்சம் கூட கிடையாது. வெரி லோ கலோரி தான் இதில் இருக்குது. கலோரி குறைவாக சத்து அதிகமாக, இது சவ்சவ்வின் ரகசியம். சரி, இந்த சவ்சவ்வோட பன்னெண்டு முக்கியமான சூப்பரான மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது முதலாவதாக பார்த்தீங்கன்னா ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும் சக்தி இந்த சவ்சவ்வுக்கு இருக்குது. ஏன்னா இதில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால சர்க்கரை மெதுவாக தான் ரத்தத்தில் போய் கலக்கும். டயபெட்டிக் நோயாளிகளுக்கு இது ரொம்ப நல்ல காய்கறி. அடுத்து இதயத்தோட நலனை பாதுகாக்கும் இந்த சவ் சவ். ஜீரோ கொலஸ்ட்ரால் மற்றும் ஹை ஃபைபர் இருக்கிறதுனால இதயத்தோட வேலை சுமையை குறைத்து ரத்த ஓட்டத்தை சீராக்குது. அடுத்து இதில் வந்து கலோரி குறைவாக இருக்கிறதுனால வெயிட் லாஸ் டயட்டுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான உணவு. சாப்பிட்டா நெஞ்சு நிரம்பும், வயிறு நிரம்பும், ஆனால் எடை கூடவே கூடாது. மேலும் இதில் இருக்கிற நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலை நீக்கி அஜீரணம், வாயு, வயிற்று கோளாறுகளை சரி செய்யுது. இந்த சவுச்சவில் பொட்டாசியம் அதிகம் இருக்கிறதுனால பிபிஐ கண்ட்ரோல் பண்ணி ரத்த அழுத்தத்தை சரி பண்ணுது. இதில் உள்ள விட்டமின் கே எலும்புகளுக்கு தேவைப்படும் கால்சியத்தை உடம்பு உடனே எடுத்துக்கொள்ள உதவுது. அடுத்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு சிறந்த உணவு தான் இந்த சவ் சவ். ஏன்னா இதில் வந்து ஃபோலேட் அதிகம் இருக்கிறதுனால கருவில் வளரும் குழந்தைக்கு நரம்பு வளர்ச்சிக்கு இது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி உடல் சூட்டை குறைக்கக்கூடிய சக்தியும் இருக்கு. சவ் சவ் ஒரு கூலிங் வெஜிடபிள் அப்படின்னு சொல்லலாம். உடல் வெப்பத்தை குறைச்சி சம்மரில் அதிக நன்மை தரும். மேலும் இதில் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிறதுனால தோலுக்கு ஒரு க்ளோ கொடுக்கும், பிம்பிள்ஸை குறைக்கும், முடி வந்து வலுவாக வளர்ச்சி ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அடுத்து சவுச்சவ்வின் அதிக நீர் உள்ளடக்கம் பார்த்தீங்கன்னா உடல் நச்சுக்களை நீக்க உதவுது. அதே மாதிரி இந்த சவுச்சவ் பார்த்தீங்கன்னா ஒரு டீடாக்ஸ் ஃபுட்டு, கல்லீரலோட நச்சுக்களை சுத்தம் செய்யும், கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்தும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வயதான தோற்றம் உண்டாகும்ல, முகச்சுருக்கம், கை கால் பார்த்தீங்கன்னா சுருக்கமாக இருக்கும், முகம் மெலிந்து வயதான மாதிரி காணப்படும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சவுச்சவ் பார்த்தீங்கன்னா ஒரு டீஏஜிங் எஃபெக்டை கொடுக்கும். அதாவது உங்களோட வயதையே குறைத்து காட்ட பயன்படும். இதில் வந்து ஆன்டி ஏஜிங், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது. உடம்புல இருக்கிற ஃப்ரீ ரேடிகல்ஸை குறைச்சி வயதை மெதுவாக கொஞ்சமாக காமிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சவுச்சவை எப்படி சாப்பிட்டா சத்து அதிகம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப நிறைய வேக வைக்கக்கூடாது. இதோட தோல் நீக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவு வேக வச்சு சாப்பிட்டாவே போதும். இது சாம்பார், கூட்டு, பொரியல் இந்த மாதிரி எதனா வேணால் ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். சூப் வச்சு சாப்பிட்லாம், சேலட் செஞ்சு சாப்பிட்லாம். அதிகமாக வேக விடாதீங்க. ஒரு லைட்டான ஒரு ஸ்டீமான பதத்துக்கு வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா சத்துக்கள் வந்து முழுசாக கிடைக்கும். நண்பர்களே, சவ் சவ் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான காய்கறி மாதிரி தான் தெரியும். ஆனால் உடம்புக்கு தரும் நன்மைகள் அன்பிலீவபிள் அப்படின்னு சொல்லலாம். சத்துக்கு நிறைந்த இந்த காய்கறியை வாரம் மூணு முறை சாப்பிட்டாலே உங்கள் உடலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் எனர்ஜியும் ஃபுல் ஹெல்த்தும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.